ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுகன்யா. கதிர்வேல் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது சூரியன் உச்சியில் காய்ந்து கொண்டிருந்தான். ஹாஸ்டல் ஸ்டாப்பிங் மோரித்திட்டின் மீது சாய்ந்து நின்றபடி பீடியை உறிஞ்சிக் கொண்டிருந்த பலராமன் இவனை பார்த்ததும் பீடியை சுண்டிவிட்டு பரபரப்பாய் ஓடி வந்தான். கை நீட்டி பிரீஃப் கேஸை வாங்கி கொண்டவன், தந்தி நேத்தே கிடைச்சிருக்குமே என்று கரகரத்தான். சற்று ஒதுங்கிய அரசமர நிழலில் நின்று கொண்ட கதிர்வேல் ஆயாசமாய் பெருமூச்செறிந்தான். பணம் புரட்டிட்டு வரணும்ல, அதான் லேட் ஆயிருச்சு. இயல்பாய் பேசிக்கொண்டிருந்த கதிர்வேல் சந்தேகமாய் பலராமனை பார்த்தான். நெற்றி பரப்பில் கோடுகள் பிறக்க, சுகன்யா கிட்ட சொல்லிட்டல்ல என்றான். பலராமன் பேசவில்லை, தலை தாழ்த்தி கொண்டான். இருளப்பிய முகத்தில் வெளிச்சப்பொட்டாய் கண்ணீர் எட்டி பார்த்தது. இவனிடம் எப்படி சொல்லப் போகிறோம் என்ற பயமும் நடுக்கமும் பரவலாய் அப்பிக்கொள்ள, நடந்துகிட்டே பேசலாம் கதிரு என்று முணுமுணுத்தான். இருவரும் பங்களா கேட்டின் பக்கம் சமீ சமீபித்த போது காலனிக்குள்ளிருந்து வேகமாய் வந்த டாக்ஸி ஒன்று வேகத்தடைக்காக சற்றே தயங்க உள்ளுக்குள் பாதுகாப்பாய் உட்கார்ந்திருந்த அவளை கதிர்வேல் பார்த்து விட்டான். சர்வ அலங்காரத்துடன் மின்னலாய் ஜொலித்து கொண்டிருந்த அவள் சட்டென்று முகம் கவிழ்த்து கொண்டாள். இருவர் கண்களும் சந்தித்து கொண்ட அந்த கண நேரத்தில் அவனிடம் தென்பட்ட பதற்றத்தை படித்துவிட்ட கதிர்வேல் கோபமாய் பலராமன் பக்கம் திரும்பினான். ஜிவ்வென்று அடிவயிற்றில் பயம் சிதற கண்ணீரோடு நிமிர்ந்த பலராமன், கதிரு வந்து என்று வார்த்தை பிறழ தடுமாறினான். ஆதரவாய் பலராமனின் கையை பற்றி கொண்ட கதிர்வேல் உச்சி பிள்ளையார் கோயிலை ஏறிட்டான். மௌனமாய் ஆரம்ப படிகளில் ஏறி பாதியில் பரவியிருந்த மரநிழலில் உட்கார்ந்தான். எதிரே நின்றிருந்த பலராமனை தீர்க்கமாய் பார்த்தான். பலராமா, என்னடா நடக்குது? தண்ணீருக்குள் அமுக்கப்பட்டவன் போல் சிறிது நேரம் திணறிய பலராமன், சுகன்யா முடியாதுன்னு சொல்லிட்டா கதிரு, அவ உன்னை ஏமாத்திட்டா என்று பல்லை கடித்து கொண்டு இறைந்தான். சட்டென்று சமண நிலைக்கு வந்து, நாளைக்கு அவ கல்யாணம் சேலத்துல, அதான் கார்ல போறா என்று எங்கோ பார்த்தபடி முணுமுணுத்தான். கவன்கள் தாக்கிய காக்கை போல் கதிர்வேல் தொய்ந்து போனான். முகம் ரத்தமிழந்து தொங்கி போனது. ஆழமான வலி ஆவேசமாய் இதயத்தை பிசைய அதிர்ச்சியின் தாக்கத்தில் அசையா சிலையாகி போனான். உப்பிய கன்னங்களில் கரகரவென்று கண்ணீர் இறங்கி முறுக்கிய மீசை நுனிப்பட்டு தளமாறி போனது. நிஜமாகவே இனி நீ எனக்கில்லையா சுகன்யா? தென்றலாய் என்னை திசை மாற்றிவிட்டு யாரையோ தேடி போய்விட்டாயா? கதிர்வேல் இரண்டு மாதங்களுக்கு முன்பு கடைசியாக அவள் எழுதியிருந்த கடிதத்தை ஞாபகப்படுத்தி கொண்டான். வழக்கம் போல புலம்பியிருந்தாள். அவள் பெற்றோரை சந்தித்து திருமணம் பேசச் சொல்லி வற்புறுத்தி இருந்தாள். இவனும் வழக்கம் போலவே நல்ல நிலைமை வரும் வரை காத்திருக்கும்படி கெஞ்சியிருந்தான். இனி காத்திருப்பதிலும் அர்த்தமில்லை, நம் திருமணமும் என் கையில் இல்லை என்று அவள் எழுதியிருந்தது ஒரு சம்பிரதாயமான மிரட்டல் என்றுதான் நினைத்திருந்தான். ஆனால் இப்போது நீண்ட நாட்களாய் அவளிடமிருந்து கடிதமே வரவில்லை. பிறகுதான் கதிர்வேல் ஒரு முடிவுக்கு வந்தான். வீட்டை விட்டு அவளை வர சொல்லி எங்காவது கோயிலில் வைத்து தாலி கட்டி விடுவது என்ற முடிவோடு விவரத்தை பலராமனுக்கு எழுதி அவள் சம்மதத்தை கேட்க சொல்லி இருந்தான். அப்போது கூட நேரடியாக வந்து அவள் பெற்றோரிடம் பெண் கேட்கும் தைரியம் வராமல் குட்டியாய் ஒரு கோழைத்தனம் அவன் மனதுக்குள் குறுகுறுத்தது. உடனே புறப்பட்டு வர சொல்லி பலராமனிடமிருந்து தந்தி வந்ததும் சுகன்யா அவன் முடிவுக்கு சம்மதித்து விட்டாள் என்ற நினைப்போடுதான் பணம் புரட்டி கொண்டு ஒரு திடீர் திருமணத்துக்கு தயாராய் வந்திருந்தான் கதிர்வேல். ஆனால் சுகன்யாவின் அன்பும் காதலும் இவனுக்கு எப்படி கிடைத்தது என்பது சாதாரண விஷயம். ஆனால் அவளுடைய பிரவேசத்துக்கு பிறகுதான் பொறுப்பில்லாமல் ஊரை சுற்றி கொண்டு உடம்பை வளர்த்து கொண்டிருந்த கதிர்வேல், அடிதடிக்கு அஞ்சாமல் சண்டியனாய் சரிந்து கொண்டிருந்த கதிர்வேல், உழைப்பை ஓரம் கட்டும் உருப்படாத உதிரியாய் ஒதுக்கப்பட்ட கதிர்வேல் ஒட்டு மொத்தமாக உருமாறி வேலை தேடி வெளியூர் போய் இன்று நாலு பேர் மதிக்க நடமாடுகிறான் என்பது அசாதாரணமான விஷயம். பெண்களின் அன்பு அசாதாரணங்களை மட்டுமல்ல, சில சமயங்களில் அதிசயங்களையும் கூட சாதிப்பதுண்டு. ஒருவேளை இந்த திருமணமும் அதில் சேர்த்தியோ? கண்களை அழுத்தமாக துடைத்து கொண்டான் கதிர்வேல். கவலைப்படாத கதிரு, நீ அவளை எந்த அளவுக்கு விரும்புறன்னு எனக்கு தெரியும். இனிமே ஒண்ணுமே முடியாதுன்னு அந்த சிறுக்கி சொன்னப்ப என் உடம்பு எப்படி பதறி போச்சு தெரியுமா? உனக்கு கிடைக்காத அவ இன்னொருத்தன் கூட எப்படி வாழ முடியும்? நாளைக்கு அவளோட மாமன் பையன் மாப்பிள்ளையா இல்லை நீ மாப்பிள்ளையான்னு பார்த்து போடுவோம். குஸ்தி கொட்டாயில சொல்லி நம்ம பசங்களை வர சொல்லி இருக்கேன். இப்படியே சேலத்துக்கு பஸ் ஏறுவோம். அவ உனக்கு எழுதின கடிதாசி என்கிட்ட கொஞ்சம் இருக்கு, இதோ. பலராமன் இடுப்பு வேஷ்டியில் முடிந்து வைத்திருந்த கடித சுருணையை பதற்றமாய் எடுத்து காட்டினான். மாப்பிள்ளை மூஞ்சில விட்டெறியலாம், அப்புறம் பாரு அவ கல்யாணத்தை. வக்ரமாய் சிரித்த பலராமனின் கையில் இருந்த கடித சுருணையை வாங்கி கொஞ்ச நேரம் இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் கதிர்வேல். பிறகு தன் பிரீப் கேஸை திறந்து அழகாய் அடுக்கி வைத்திருந்த சுகன்யாவின் கையெழுத்து தெரியும் கடிதங்களை கொத்தாக குழந்தை போல் அள்ளினான். உன்கிட்ட இருக்கிற கடிதாசுகளையும் எடு, அவ வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்தி போடுவோம். கதிர்வேல் பதில் பேசவில்லை. மௌனமாய் எல்லா கடிதங்களையும் அடக்கி நீட்டி பலராமனின் சட்டை பாக்கெட்டில் துருத்தி கொண்டிருந்த தீப்பெட்டியை எடுத்து குச்சி உரசி முனையில் பற்ற வைத்தான். பலராமன் வார்த்தை வராமல் பதற பதற நீ தீ ஆவேசமாய் கடிதங்களை கடித்து சுவைத்து கரியாக்கி துப்பியது. எல்லாம் சாம்பலாகும் வரை மௌனத்தில் சயனித்திருந்த கதிர்வேல் பலராமனின் தோளில் தட்டினான். பலராமன், சுகன்யா மேல் தப்பே இல்லை. வசதி வரட்டும் வரட்டும்னு சாக்கு சொல்லி ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனையை சுலபமாக எடுத்துக்கிட்ட நான் தான் முட்டாள். வாழ்க்கையோட போராட பயந்து தயங்கி நின்ன என்னை தள்ளி வச்சுட்டு அவ பேர்ல தப்பே இல்லை. என் பலவீனத்தை ஒத்துக்காம அவ எழுதின லெட்டரை காட்டி அவ என் மேலே வச்சிருந்த அன்பை கொச்சப்படுத்தி பழி வாங்குறது கேவலமான சின்னத்தனம். அதை நான் நிச்சயம் செய்ய மாட்டேன். அந்த நினப்பு கூட என் நெஞ்சில் வரக்கூடாதுங்கிறதுனால தான் லெட்டரை எல்லாம் எரிச்சேன். ஏன்னா நான் இன்னமும் அவளை நேசிக்கிறேன். நான் நேசிக்கிற நேசித்த உயிர் என்றைக்கும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்படி நினைக்கிறதும் நடக்கிறதும் தான் உண்மையான நேசம், காதல். கதிர்வேல் கலங்கிய கண்களுடன் பாக்கெட்டிலிருந்து தாலி கோத்த தங்கச் செயின் ஒன்றை எடுத்து கொஞ்ச நேரம் பார்த்தான். தாலியை மட்டும் கழற்றி கொண்டு செயினை பலராமனிடம் நீட்டினான். நீயும் நம்ம பசங்களும் அவன் கல்யாணத்துக்கு போய் சந்தோஷமா கலந்துக்கிட்டு ஒத்தாசையா இருந்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுங்க. இதை என் அன்பளிப்பா அவளுக்கு மொய் எழுதிடுங்க. இதுதான் நீங்க எனக்கு செய்யற உண்மையான உதவி. கைகள் நடுங்க செயினை பலராமன் வாங்கி கொண்டான். கண்கள் பணிக்க அவன் கைகளை பற்றி அழுத்திய கதிர்வேல் குனிந்து பிரீப்கேஸை எடுத்துக்கொண்டு மெல்ல படிகளில் இறங்கத் தொடங்கினான்.